அண்மை செய்தி, சமையல் எண்ணெயின் விலையானது மீண்டும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாடு முழுவதும் சமையல் எண்ணெய் விலை இருபத்து ஐந்து முதல் முப்பத்து நான்கு சதவீதம் வரை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. சூரியகாந்தி எண்ணெய், பாம் ஆயில், சோயாபீன்ஸ் ஆயில் உள்ளிட்டவற்றின் விலை தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. விலை உயர்வை கட்டுப்படுத்த இறக்குமதிக்கான கலால் வரியை பத்து சதவீதம் குறைத்திருக்கிறது ஒன்றிய அரசு. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். பால்முருகன், நாடு முழுவதும் சமையல் எண்ணெயினுடைய விலையானது மீண்டும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன?
அதாவது சமையல் எரிவாயு சமையல் எண்ணெய் வந்து கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகபட்சமாக உயர்ந்து வருகிறது. அப்போ அவ்வப்போது இதனை குறைப்பதற்காக ஒன்றிய அரசு சில முயற்சிகள் மேற்கொண்டாலும் தொடர்ந்து சமையல் எண்ணெயினுடைய விலை குறைவதாக இல்லை. இதற்கிடையே தற்போது மீண்டும் சமையல் எண்ணெயினுடைய விலை இருபத்தைந்து முதல் முப்பத்தி நான்கு சதவீதம் வரை வந்து உயர்ந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக பொதுமக்கள் சாதாரணமாக உய பயன்படுத்தக்கூடிய சூரியகாந்தி எண்ணெய், சோயாபீன்ஸ் எண்ணெய், கடுகு எண்ணெய் போன்ற எண்ணெய்களினுடைய விலை வந்து அதிகரித்திருக்கிறது. எனவேதான் இதனை குறைப்பதற்காக தற்போது சில நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு எடுத்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தற்போது இறக்குமதி செய்யக்கூடிய சமையல் எண்ணெயினுடைய கலால் வரியை பத்து சதவீதம் குறைப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விலை குறைப்பு காரணமாக, இந்த வரி குறைப்பு காரணமாக குறைந்தது அதாவது சூரியகாந்தி எண்ணெய், பாம் ஆயில், அதே போன்று சோயா பீன் எண்ணெயினுடைய விலைகள் வந்து குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது சந்தையில் சராசரியாக லிட்டர் ஒன்றுக்கு நூற்றி எழுபத்தைந்து ரூபாய்க்கு மேல்தான் அனைத்து சமையல் எண்ணெய்களும் கிடைக்கின்றன. தொடர்ந்து இந்த விலை உயர்வு என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அவ்வப்போது சில கட்டுப்பாடுகளை விதித்தாலும் தொடர்ந்து விலை உயர்வை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதற்கிடையே தான் இந்த பத்து சதவீதம் கலால் இறக்குமதி வரி குறைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உமேரா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.